தொடர்பாளர் ரமேஷ் அவர்களை அழைப்பிடம் ஒரு பெரிய கைத்த அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம் நம் அனைவரின் ஆறு உயிராக கொண்டிருக்கும் நம்முடைய அண்ணன் தலைவர் தளபதி அவர்களை வணங்கி கொண்டு பெருமதிப்பிற்குரிய அண்ணன் பொதுச் செயலாளர் ஆனந்தையா அவர்களை வணங்கி கொண்டு உங்களிடையே இன்றைக்கு உரையாற்றுவது மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு தருணம் ஏறத்தாழ இருபது லட்சம் ரூபாய்க்கு மேலாக செலவு செய்து ஒரு மாபெரும் பொதுமக்கள் கூட்டத்தை கூட்டி ஒரு கொள்கை விளக்க கூட்டத்தை ஏற்பாடு செய்து அதில் தளபதியின் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு இப்படிப்பட்ட ஒரு நலத்திட்ட விழாவை எடுத்திருக்கக்கூடிய அண்ணன் திரு பாலமுருகன் அவர்களுக்கு அனைவரின் சார்பாக பாராட்டியும் நன்றி முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இரையன்று வைக்கப்படும் அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கு அந்த திருக்குறளுடைய அர்த்தம் என்ன எந்த ஒரு ஆட்சியாளரோ தலைவரோ தன்னுடைய கடமையை முறை தவறாமல் மக்களுக்கு மிகச் சரியாக செய்கிறாரோ அந்த மனிதரை அந்த தலைவரை மக்கள் தங்கள் மனதில் இறைவனாக வைத்து போற்றுவார்கள் என்று அர்த்தம் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு அண்ணன்மார்களும் தங்கைமார்களும் அக்காமார்களும் தாய்மார்களும் தந்தையர்களும் நம்முடைய தலைவரை இறைவனாக வைத்து போற்றி கொண்டிருக்கிறார்கள் என்றால் மக்களுக்கான மிக சிறப்பாக தன்னுடைய கடமையை ரசிகர் மன்றமாக நற்பணி இயக்கமாக மக்கள் இயக்கமாக இன்று தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியின் வாயிலாக தொடர்ந்து செய்து என்றால் அது நம்முடைய தலைவர் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பொதுச்செயலாளர் போல இன்று தமிழகத்தில் வேற எந்த கட்சியிலும் பொதுச் செயலாக தெரிஞ்சுக்க மாட்டாங்க செயலெலாம் பார்க்காம கன்னடம் பார்க்காம தன் குடும்பத்தை விட இந்த கழகத்தையும் தலைவரையும் நேசித்து உண்மையாக விசுவாசத்தோடு உழைக்கக்கூடிய ஒரு பொதுசெயலாளர் நமக்கு தெரிஞ்சிருக்கிறாங்க அதனால்தான் இன்றைக்கு அனைத்து கட்சிகளும் பொறாமைப்பட்டாங்க இப்படி ஒரு பொதுச்செயலாளர் நமக்கு இல்லையே என்று இன்று பொறாமைப்பட்டு கொண்டிருக்காங்க

ஒவ்வொரு தங்கள் மனதில் நினைப்பதெல்லாம் குடியிருந்து அந்த அளவிற்கு மக்களின் பெரும்பான்மையான அன்பை பெற்ற ஒரு தலைவர் ஆளுமை மிக்க ஒரு தலைவராக நம்முடைய அண்ணன் தலைவர் வரலாற்றிலே இது போன்ற ஆளுமை மிக்க தலைவர்கள் ஒரு யுகத்திற்கு ஒரு

எங்கெல்லாம் வாக்கு சேகரிக்க சென்றாரோ அவர் முகத்தை காட்டினாலே முப்பதாயிரம் வாக்குகள் என்றார் அன்றைக்கு இருந்த அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் ஒரு திரைத்துறையில் நடிகராக ஆண்மையாக இருந்தவர்கள் அண்ணன் கேப்டன் அவர்கள் திரைத்துறையில் சிறந்த ஆண்மையாக இருந்தவர் மாபெரும் ரசிகர் பட்டாரத்தில் கொண்டவர் அதே நடிகராக இருந்த அரசியலுக்கு வந்த அண்ணன் கேப்டன் அவர்களை அன்றைக்கு ஐயா கலைஞர் அவர்கள் கூட்டணிக்கு அழைக்கும் போது சொன்னார் பழம் நழுவி பாலில் விடும் அப்படின்னு சொன்னார் அவ அன்றைக்கி தெரியலையா அந்த பணம் வேண்டும் என்றவா நடிகரான்னு தெரியலையா இவ்வளவு ஏங்க நம்முடைய தலைவர் திரைத்துறையில உச்சத்துல இருக்கிறாரு இன்னும் பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு தலைவர் தான் திரைத்துறையால் நம்பர் ஒன்னா இருப்பாரு கோடி கனெக்ட்ரா பதன் சம்பாதிக்கும் பொழுது கூட அதையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு என் மக்களுக்காக நான் வருகிறேன் சேவை செய்ய வருகிறேன் முழு நேரமாக இத்தனை இருக்கிறேன் என்று வந்திருக்காரு என்றான் அவங்க எப்படி நம்ம அடிகர பார்க்க முடியும் நீங்க இந்த கேள்விய முறையை யார பார்த்து கேட்டுக்கணும் அப்படின்னா வெறும் நாலே நாலு படம் நடிச்சுட்டு அதுலயும் பல படங்கள் துணை நடிகர்கள் நடிச்சுட்டு அந்த படங்கள் எல்லாம் ஓடாததுனால தன்னுடைய குடும்பத்தின் ஆட்சி கிடைத்ததுனால அவரை பார்த்து இந்த கேள்வி கேட்க மாட்டாங்க யாரை பார்த்து நீங்க நடிகர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் எங்கள் தலைவர் திரைத்துறையை விட்டுவிட்டு மக்களுக்கு சேவை

மலங்கள் தொட்டி அந்த இடத்திற்கு பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்காத முதலமைச்சர் ஊட்டி உதகையிலே மலர் கண்காட்சியை கண்டிப்பாக என்றால் இதன் அடிப்பா மக்களுக்காக தினத்தினம் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறேன் எங்களை பார்த்து அடிக்கடி சொல்ல முடியுமா அப்ப எந்த அளவுக்கு நீங்க நரேட்டிவ் செட் பண்றீங்க எந்த அளவுக்கு பயம் வந்திருக்கு அந்த பயம் வரணும் அதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் காலகாலமாக பணத்தை கொடுத்து வாக்குகளை வாங்கிடலாம் ஆட்சிக்கு வந்துவிட்டு ஊழல் செய்யணும் மக்களை சுரண்டனும் மக்கள் பணத்தை சுரண்டனும் சம்பாதிக்கணும் அந்த பணத்தை தேர்தலில் மக்களுக்கு கொடுத்து மீண்டும் ஆக்குதலாக பெற்று ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு மீண்டும் ஊழல் செய்யணும் இதையே ஒரு பேமிலி பிசினஸ் வந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில்

மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கற இலவச பேருந்து கொடுக்கற சொல்லிட்டு டாஸ்மாக் என்கின்ற புறவாச வழியாக ஒவ்வொரு குடும்பத்தின் ஒட்டுமொத்த வருவாயை சுரண்டிக் கொண்டிருக்கிறது இதெல்லாம் நல்லாச்சியா இதுல நாங்க வந்து ஐம்பது வருஷம் கொள்கை படி நிற்கிறோம் கோட்பாடுகள் படி நிற்கிறோம் தலைவர்களின்

இந்த திமுக ஆட்சி அமைந்ததிலிருந்து தலித் சமுதாய மக்கள் மீது மிகப்பெரிய வன்முறை இன்றைக்கு மாணவர்கள் தாக்கப்படுகிறார்கள் இளைஞர்கள் இன்றைக்கும் அவர்கள் கோயிலுக்குள் உழைக்க முடியாத சூழ்நிலை இதையெல்லாம் தடுக்காமல் வேடிக்கை பார்த்துவிட்டு நாங்கள் தந்தை பெரியார் வெளியில் வந்தோம் என்று வாய் கூசாமல் சொல்லிக் கொள்கிறீர்களே இது அரசியல் நாடகம் இல்லையா நம்முடைய கொள்கை ஐயா காமராஜர் படிக்காத மேதை சொல்லக்கூடாது மற்றவங்க படிக்க வைத்த மேதை ஐயா காமராஜர் ஊருக்கு ஊர் பள்ளிக்கூடங்களை திறந்து மாணவர்களுக்கு உணவளித்து அந்த மாணவர்களை படிக்க செய்த மேதை அப்படிப்பட்ட காமராஜர் ஐயா வாழ்ந்த இந்த மண்ணில் ஊருக்கு ஊர் டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்துவிட்டு

என்ன கடமை இருக்கணும் தன்னுடைய மகனை வந்து படிக்க படிக்க வச்சு வேலை கிடைக்கணும் ஆளா எந்த அப்பாவாலையும் ஒட்டுமொத்த ஏழுகளை குடிக்க வைக்க டாஸ்மாக ஆரம்பிப்பாரா அப்படி எப்படி உங்க அப்பா கூப்பிட முடியும் சிந்திச்சு பார்க்க வேண்டாம் ஒவ்வொரு குடும்பத்தின் தலைவர்களையும் வருமான கடைகளில் வாசலில் படிக்க வைத்த ஒரு சாதனை திமுக சாதனை இருக்கு இப்படி எல்லாம் செய்து கொண்டு ஆட்சி நடத்திக்கொண்டு இந்த முதல்வர் வந்து இவருமே வரலாற்றுல வந்து ஒரு கிடைக்காத முதல்வர் ஏன்னா ஆட்சி நடக்குது தெரியாது கட்சி நடக்குதுலாம் தெரியாது அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் போட்டோ ஷூட் தெரியும் வீடியோ ஷூட் தெரியும் நம்ம தலைவரை போல டிரெஸ் இது கொண்டு இப்ப பேச தெரியும் அவ்வளவுதான் தவிர அவர் வேற ஒன்றும் தெரியாது ஆட்சி நடக்குது கட்சி நடக்குதுன்னு சொல்லிக்கலாம் அதனாலதான் இன்றைக்கு சமூகத்தை சீரமைக்கக்கூடிய போதை பொருட்கள் இருக்கக்கூடிய ஆசாரியே தன்னுடைய கட்சி பெருமை இந்த திமுக சார் சாதம் அது யாருக்கு இது ஒரு பக்கம் கட்சியுடைய நிர்வாகிகள் அரசாணத்துல

எந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு எந்த இடத்துல இந்த இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு ஆட்சியாக நடந்து பார்க்க வேண்டிய அண்ணா பல்கலைக்கழக மாநில விவகாரத்தில் நம்முடைய தலைவர் என்ன கடிதம் உங்களோட அண்ணனாக அரணாக என்றைக்கும் நான் இருப்பேன் என் கழகம் இருக்கும் என் தோழர்கள் இருப்பார்கள் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பேன் அண்ணன் தலைவர்கள் இதுல என்ன தவறு இந்த கடிதத்தை நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்களும் மற்ற மகளிர் நிர்வாகிகளும் ஒவ்வொரு கல்லூரிகளிலும் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு எடுத்து போய் கொடுத்தார் அதை கொடுத்ததற்கு இந்த ஆளும் ஆட்சியாளர்கள் செய்யறாங்க நம்முடைய பொதுச் செயலாளர் உட்பட அத்தனை நிர்வாகிகளும் கைது செய்து அமர வைத்தார்கள் அப்ப உங்களுக்கு பெண்கள் பாதுகாப்பு முக்கியம் கிடையாது நீங்களும் பெண்கள் பாதுகாப்பாக வச்சுக்க மாட்டீங்க அதை நோக்கி கேள்வி எழுப்புவர்களை எப்படினா அடக்கி ஒழுங்கு மட்டும் செய்யக்கூடிய ஆட்சி

இந்த இளைஞர்கள் அத்தனை பேரும் தலைவர் என்ற ஒற்றை முகத்திற்காக மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று எண்ணத்தோடு இந்த காலத்திற்கு வந்தார்கள் ஒரு நாளும் உங்களை சுரண்டி பிடிப்பதற்காக அந்த அளவுக்கு மக்களை வந்து ஊழல் செய்து ஆட்சி அதிகாரத்தை திரும்ப திரும்ப பெற்று சுவைத்து அதுவும் ஒரு குடும்பம் தான் ஆட்சி ஒரு குடும்பம் தான் தலைமையில் இருக்கும் ஒரு குடும்பத்தில் இருந்தா முதலமைச்சர் துணை முதலமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் மத்திய அமைச்சர் எம்எல்ஏக்கள் எல்லாமே ஒரு குடும்பத்தில் இருந்து வருவாங்க இதற்கு பேரு ஜனநாயகம் வச்சிருக்கிறாங்க அந்த கட்சியில ஆனா நம்முடைய கழகத்தில் சாதிய பாகுபாடு கிடையாது மத பாகுபாடு கிடையாது குடும்ப அரசியல் கிடையாது பல அரசியல் கிடையாது உண்மையாக மக்களுக்கு உழைத்தவர்களுக்கு மட்டுமே பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது உடனே எங்க இருந்தாச்சும் ஜூனியர் ஆர்டிஸ்ட் புடிச்சிருவாங்க புடிச்சு யூடியூப்ல பேச வச்சு பெண்களுக்கு முன்னுரிமை இல்லை

நீ வந்தவங்க மகளிர் துணைமுதலமைச்சர் பதவி குடுக்குறீங்க நீங்க எல்லாம் பெண்கள் முன்னோரிகள் பேசலாம் எங்கயாவது உங்களுக்கு கதைக்கான தகுதி இருக்கா சம உரிமை சம வாய்ப்புகள் அப்படின்னு நீங்க பேசுறதுங்க கூட்டணி கட்சி தலைவர்கள் கிண்டஜியின் திமுகவுல திமுகவுடைய முதலமைச்சரை விட துணை அமைச்சரை விட ஆழமான அரசியல் கருத்து பேசக்கூடிய கூட்டணி கட்சிகள் இருக்கு அந்த கூட்டணி கட்சிகளுக்கு இல்லையா துணை துணைமுதலமைச்சர் பதவி கொடுக்க முடியல ஏன் அமைச்சர் பதவி கொடுக்க முடியல இதெல்லாம் ஜல்லிக்கட்டு பார்க்கலாம் பார்வையாளரா அங்க போற கூட்டணி கட்சி தலைவர்கள் உட்காரத்துக்கு இடம் இல்ல தன்னுடைய அடுத்த குடும்ப வாரில கொண்டு வந்தா உட்கார நீங்கள் ஜனநாயகத்தை பத்தியோ கூட்டணி தர்மத்தை பத்தியோ அனைவருக்கும் சம உரிமை கொடுப்பதை பத்தி எங்களுக்கு பார்வை இருக்கலாமா நீங்க தினம் தினம் எங்களுடைய கட்சி அலுவலகத்துக்கு வாங்க நாங்க அரசியல் வகுப்பு இருக்கிறோம் எங்களுடைய தலைவர் முதல் மாநாட்டில் சொன்னார் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதியிலும் தனித்தே தமிழக வெற்றிகழகம் ஜெயிக்கும் வல்லமை கொண்டது கூட்டணி அவர்களை அலுவணைத்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரப்படும் அறிவித்தார் கட்சி வாயை திறந்து இதை சொல்லக்கூட முடியாத நிலை நிற்கும் போது கட்சி ஆரம்பித்த முதல் மாநாட்டிலேயே தலைவர் நம்முடைய தலைவர் தான் அந்த அளவுக்கு அனைவரும் மிக அன்பு கொண்டு அனைவரும் சேர்ந்து இந்த மக்களுக்காக ஒரு வல்லாட்சியை அந்த மக்களுக்கு நமக்கு நிறைய கொடுத்துருக்கிறார் அந்த திரைத்துறை நடக்கும் ஒரு நம்ம உச்சத்துல அமௌத்தலை பார்த்திருக்கிறாரு இவர் இவருக்கு நம்ம என்ன செய்யக்கூடாதா ஒரு நல்ல விஷயம் செய்யக்கூடாதா இந்த ஊழல் இல்லாத ஒரு சமுதாயம் இந்த மலவாளம் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கி காட்டக்கூடாதா என்பவருக்காக உரித்த ஒரு தலைவர் நம்முடைய தலைவர் இப்ப சொன்னார் இவங்க வந்து பாஜகவின் வீக்கியம் ஆர் எஸ் எஸ் நீக்கி அப்படின்னு ஒரு ஆரம்பிச்சேன் உண்மையிலேயே சொல்றாங்க மக்கள் இன்னைக்கு தெளிவா புரிஞ்சுக்கோங்க தமிழ்நாட்டுல

ஒரு குடும்பத்தின் பெயர் அடிபடுது துணை முதலமைச்சர் பேர் அடிபடுதுன்னு வரலாண்டே டெல்லி கிளம்பிட்டாங்க அதாவது ஆட்சியில் இல்லாதப்ப கருப்பு கூட ஆட்சிக்கு வந்தா வெள்ள கூட இந்த வடிவேல் ஐயா ஒரு வந்து வந்து பாத்தீங்கன்னா வெள்ளக்கோடி ஆடிக்கிட்டு வரல வெளியில போன் வரும்போது அந்த மாதிரி கலந்து வந்து ஈடி வந்துச்சுன்னா இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல டெல்லிக்கு போயிடுறாரு நித்தி ஆயோக் கொடுத்தாங்க நிறைய கேட்கறாங்க ஐயா நீங்க நான்கு வருடம் வளர நித்தி ஆயோக் இந்த வருடம் மட்டும் நீங்க ஏன் நான் தமிழ்நாட்டின் உரிமைகளை மீட்டெடுக்க போறேன் நிதியை கொண்டு வர போறேன் மாநில உரிமையை மீட்டெடுக்க போறேன் நாலு வருஷம் எங்க தூங்கிட்டு இருந்தீங்க நாலு வருஷமா நீங்க மீட்டெடுக்காத கடைசி உதாண்ட ஈவிட்டர் சரிங்களா மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்குவதை நிறுத்திவிட்டு நான்காண்டு காலம் அமைதியா இருந்துவிட்டு இன்னைக்கு கடைசி காலத்தை நெருங்கும் ஆச்சரியம் இல்லை நம்ம அரசியல்லயே கடைசி காலத்தை நெருங்கும் நெருங்கும்பொழுது இருபது லட்சம் நாட்காப்ப நான் குடுக்கறேன் அப்படின்னு ஒரு கோயில் அதனால நம்ம தலையில மிக தெளிவா சொல்றாரு இது ஒரு வெற்ற விளம்பரமான ஆட்சி அப்படின்னு நம்ம கலையை சொல்லிட்டு கொடுத்த வாக்குறுங்களை எதையுமே நிறைய தேர்தல் வாக்குறுதி புக் எடுத்து பாத்தீங்கன்னா பாதி நிறைவேற்ற பாதி இல்ல முக்கவாசி நிறைவேற்றல சும்மா கண் துடைப்புக்காக இப்படி ஒரு நாடகம் இதே மாணவர்களுக்கு இந்த ஆட்சியில தேர்தல் அறிக்கை எடுத்து பாத்தீங்கன்னா நான் வந்து மடிக்கல் நிற்கிறதா வந்து டேப்லெட் கொடுக்குறேன் இலவச வைஃபை வசதி கொடுக்குறேன்னு சொல்லி அறிவிச்சாங்க நடக்கல மாணவிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாப்கின்ஸ் வழங்கப்படும் அதுவும் எப்படியே பள்ளிகள் ரெண்டு இங்கிலீஷ் வச்சு நாப்கின் வழங்கப்படும் சொன்னாங்க நடக்கல ஆனா இவங்க எதை தெரியுமா நாப்கின் நாப்கின் பதிலா இந்த வெண்டிங் மிஷின்ல எதை வச்சு தருவா மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் விற்பனை செய்ய நினைச்சாங்க மதுபான பாட்டு தமிழ்நாட்டுல மதுவை எப்படி விற்பனை அதிகரிக்க வேண்டும் ஆண்டுக்காண்டு கலெக்ஷன் அதிகரிச்சு ரெக்கார்ட் பிரேக் செய்ய வேண்டும் என்று சிந்திக்கக்கூடிய ஒரே காட்சி ஒரே ஆட்சி இந்த திமுக ஆட்சி தான் மைதானங்கள் போட்டியான மைதானங்கள்ல வந்து நம்ம மதுபான விற்பனை செய்யலாமா திருமண மண்டபங்கள்ல வந்து நம்ம மதுபானை வந்து கொடுக்கலாமா

தமிழக அரசு கலந்து நீங்கள் தளபதி அவங்க வாய்ப்புகளை உடல்நல சரியில்லாம இருந்தாரு அதற்கு பிறகு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு ஆக ஆளுமை மக்களின் தொண்டனாக மக்களுக்காக தன்னுடைய அனைத்தையும் விட்டு வரக்கூடிய ஒரு மாமனிதர் நம்முடைய தலைவர் தலைவர் அவர்கள் நம்முடைய அண்ணன் தலைவர் அவர்கள் இந்த தொகுதியில் யாரை வேட்பாளராக பெற செய்து சட்டமன்றத்திற்கு அனுப்புவது மட்டுமே உங்கள் பொறுப்பு அதற்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய ஆசீர்வாதிகள் போல இல்லாமல் உங்க வீடு தேடி வந்து உங்கள் தேவைகள் என்னவோ அதை செய்ய வேண்டியது மக்களை நேசிக்க கூடிய ஒரு தலைவரின் வழியில வந்ததுனால எனக்கு தைரியமா சொல்றோம் எங்க தலைவர் தொடர்ந்து எங்க சொல்றது எங்க புதுச்சேரியாளர் சொல்றது ஒரே விஷயம் தான் மக்களோடு மக்களாக செல் மக்களோடு மக்களாக நில் மக்களோடு மக்களாக தோல் கொடி அவர்களோடு நில் என்பது மட்டும் சொல்றாங்க எப்பவுமே இது ஒன்று சொல்றாரு மக்களுக்கு உங்களால் என்ன முடியும் உதவிகள் செய்ய மக்களோடு மக்களை விட இங்கு பெரியவர்கள் யாரும் கிடையாது என்பதுதான் எங்க தலைவரும் புதுச்சேரியாளர்கள் சொல்லிக் கொடுத்தது அதனாலதான்

இன்றைக்கு நடக்கிறது கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே நம்முடைய கழகத்தை எடுத்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள் இதற்கு மட்டுமே விழா நடத்தும் போது உங்களுக்காக நலத்திட்ட பொருட்களோடு விழா நடத்தக்கூடிய ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் எனவே நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தை ஆட்சி கட்டியில் அமர வைத்து தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் மட்டுமில்லை அரசியல் மாற்றத்தை நிகழ்த்தி காத்துவீர்கள் என்ற நம்பிக்கையோட முறையை முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்